Jayalitha பெயரை வைக்க முடியாது என்று நிராகரித்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு Jayalitha பெயரை வைக்க முடியாது, ஜனாதிபதி திரௌபதி முர்மு நிராகரிப்பு. Tamilnadu டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் Tamilnadu மீன்வள பல்கலைக்கழகம் கடந்த 2012ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த பல்கலைக்கழகத்திற்கு பெயர் மாற்றம் செய்ய அதிமுக அரசு முடிவு செய்தது. மேலும் பல்கலைக்கழகத்துக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalitha வின் பெயரை சூட்ட திட்டமிட்டிருந்தது. அதாவது Tamilnadu மீன்வள பல்கலைக்கழகத்தின் பெயரை Tamilnadu டாக்டர் ஜெ. Jayalitha மீன்வள பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றம் செய்ய அதிமுக ஆட்சி காலத்தில் மசோதா கொண்டு வரப்பட்டது. இந்த மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் தரப்பில் ஒப்புதல் அளிக்கப்படவில்லை. ஆளுநர் ஒப்புதல் தராததால் பெயர் மாற்றம் நடைமுறைக்கு வரவில்லை. இதையடுத்து Tamilnadu டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து பல்கலைக்கழக பெயர் மாற்றம் தொடர்பாக திமுக அரசு மசோதா நிறைவேற்றி ஆளுநர் Rnravi க்கு அனுப்பி வைத்தது. அதாவது மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு Jayalitha பெயர் சூட்ட ஆளுநர் ஒப்புதல் தராததால் அதற்கு முன் இருந்த பெயரிலேயே மசோதா கொண்டு வரப்பட்டது. திமுகவின் இந்த மசோதா சட்டசபையில் நிறைவேறிய நிலையில் ஆளுநர் Rnravi யின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் Rnravi இந்த மசோதாவை கிடப்பில் போட்டார். அதன் பிறகு ஒரு வழியாக அவர் ஜனாதிபதி திரௌபதிக்கு முர்முக்கு அனுப்பி வைத்தார். இந்நிலையில்தான் நாகை மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalitha வின் பெயர் வைக்கும் பரிந்துரையை ஜனாதிபதி திரௌபதி முர்மு நிராகரிப்பு செய்துள்ளார். தமிழக அரசின் சார்பில் அளிக்கப்பட்ட பரிந்துரையை அவர் நிராகரிக்கப்பட்டு செய்தார். மேலும் தமிழக ஆளுநர் அனுப்பிய பரிந்துரையை நிராகரிப்பதாக அரசுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடிதம் எழுதியுள்ளார். இதன் மூலம் நாகை மீன்வள பல்கலைக்கழகம் Tamilnadu மீன்வள பல்கலைக்கழகம் என்ற பெயரிலேயே தான் அழைக்கப்படும் என்றும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.